வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டில் தந்தை தாய் கண்டித்ததால் விபரீத முடிவெடுத்த பல்கலைக்கழக மாணவி. கனடாவில் வேகமாக பரவி வரும் காட்டுத்தீ, ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் வெளியேற்றம். காசாவில் ஐநா பாதுகாப்பு சேவை உறுப்பினர் உயிரிழப்பு, அன்டோனியோ குட்டெரெஸ் கண்டனம். ஆயுதங்களை விநியோகிப்பதை நிறுத்த வேண்டியிருக்கும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தமானது, இந்திய வெளியுறவு அமைச்சர் தெரிவிப்பு. இந்தியா ஈரானிடையே சபகர் துறைமுக ஒப்பந்தம் கையெழுத்தானது. நேபாள துணை பிரதமர் உபேந்திரா ராஜினாமா. இனி விரிவான செய்திகள். நீர்கொழும்பு பகுதியில் கல்வி பொதுத்தர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றிய மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் தந்தை வசித்து வரும் நிலையில் மாணவி தாயார் அரவணைப்பில் நீர்கொழும்பு பகுதியில் வாழ்ந்து வருகின்றார். இந்த நிலையில் மாணவி அதிக நேரம் தொலைபேசி உரையாடுவதை தாயார் கண்டித்ததால் அதிகளவான மாத்திரைகளை உட்கொண்டு நேற்று மாலை உயிரை மாய்த்துள்ளார். நீர்கொழும்பு பகுதியில் வசித்து வரும் பதினாறு வயதான மார்ட்டின் பிரியா என்ற மாணவியே இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவியின் சடலம் உடற்கூட்டு சோதனைக்காக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக நீர்கொழும்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காட்டுத்தீ பரவல் காரணமாக கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் குடியேற்ற பகுதிகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். கனடாவில் காட்டுத்தீ பரவல் பருவகாலம் ஆரம்பமாகியுள்ளதால் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் கனடாவின் பல பகுதிகளில் தீப்பரவல் அதிகரித்து வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் கனடாவின் ஐந்து மாகாணங்களுக்கு காற்றின் தர மாசடைவு தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்கு பகுதியில் நிலவி வரும் காட்டுத்தீ பரவல் காரணமாக இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவில் தற்பொழுது சுமார் தொண்ணூறு இடங்களில் காட்டுத்தீ பரவியுள்ளதாகவும் இவற்றில் பன்னெண்டு இடங்கள் நிலவி வரும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்துவது கடினம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் ஐக்கிய நாடுகள் சபை பாதுகாப்பு சேவை உறுப்பினர் ஒருவர் உட்பட இருவர் உயிரிழந்துள்ளனர். ரபாவில் உள்ள ஐரோப்பிய மருத்துவமனைக்கு வாகனம் ஒன்றில் நேற்று சென்றபோது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போர் ஆரம்பமானதில் இருந்து பலஸ்தீன பகுதியில் உயிரிழந்த முதலாவது சர்வதேச ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சேவை உறுப்பினர் ஒருவரது இறப்பு என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவம் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் தலைவர் அன்டோனியோ குட்டெரெஸ் கவலை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் ஆரம்பமானதிலிருந்து ஐக்கிய நாடுகள் சபையின் நூற்றி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் உயிரிழந்ததாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தாக்குதல்கள் குறித்து கண்டனம் வெளியிட்ட அன்டோனியோ குட்டெரெஸ் உடனடி மனிதாபிமான போர் நிறுத்தம் மற்றும் அனைத்து பணைய கைதிகளை விடுவிக்கவும் தனது அவசர வேண்டுகோளை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு மற்றும் காஷ்மீரில் பாகிஸ்தான் அரசுக்கு எதிரான தீவிரமான போராட்டத்துக்கு மத்தியில் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியை இணைப்பதில் இந்தியாவின் நிலைப்பாட்டை இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மீண்டும் வலியுறுத்தினார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருவோம் என தெரிவித்த அவர், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுடன் இணையும் என தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதி, எப்போதும் இந்தியா ஒரு பகுதியாக இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி இந்தியாவுக்கு சொந்தமானது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ரபாவின் மீது இராணுவ நடவடிக்கைகளை முன்னெடுத்தால் அந்த நாட்டிற்கான மேலும் பல ஆயுத விநியோகத்தினை நிறுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என அமெரிக்கா எச்சரித்துள்ளது. அமெரிக்க இராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்டன் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ரபாவில் இஸ்ரேல் மேற்கொள்ளும் இராணுவ நடவடிக்கை காரணமாக பாரிய உயிரிழப்புகள் ஏற்படலாம் என்ற கரிசனையை தொடர்ந்து குண்டுகள் அடங்கிய கப்பல் ஒன்றை இஸ்ரேலுக்கு அனுப்புவதை நிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் அப்பாவி மக்களின் கொடூரமான உயிரிழப்புகளை ஆண்டனி பிளிங்டன் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேல் மேலும் இடங்களை கைப்பற்றினால் ஒரு வெற்றிடம் உருவாகும். அந்த வெற்றிடம் குழப்பம், அராஜகம் மற்றும் இறுதியில் ஹமாஸினால் நிரப்பப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். ரபாவிலிருந்து மக்களை பலவந்தமாக வெளியேற்றுவது என்ற இஸ்ரேலின் பிடிவாதத்தினால் அமெரிக்கா தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை என ஆண்டனி பிளிங்டன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் தன்னை பாதுகாப்பதற்கு உதவுவது குறித்து ஜனாதிபதி ஜோ பைடன் உறுதியாக உள்ளார் என என்பிசிக்கு தெரிவித்துள்ள ஆண்டனி பிளிங்டன், குண்டுகளை விநியோகிப்பதை மாத்திரம் அமெரிக்கா தற்போது நிறுத்தி வைத்துள்ளது. எனினும் இஸ்ரேல் ரபா மீது முழுமையான தாக்குதலை மேற்கொண்டால் இந்த நிலை மாறலாம் என தெரிவித்துள்ளார்.
ஈரானில் உள்ள முக்கியத்துவம் வாய்ந்த சபகர் துறைமுக ஒப்பந்தம் தொடர்பாக இந்தியாவும் ஈரானும் நீண்ட காலமாக முயற்சித்து வந்தன. இந்த நிலையில் சபகர் துறைமுகத்தின் ஒரு முனையத்தை பத்து ஆண்டுகள் இந்தியா இயக்குவதற்கு ஈரான் அனுமதி அளித்துள்ளது. இது தொடர்பாக இருதரப்பு ஒப்பந்தம் டெல்லியில் நேற்று கையெழுத்தானது. துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழி போக்குவரத்துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவாலின் முன்னிலையில் இந்தியா போர்ட்ஸ் குளோரஸ் லிமிடெட் மற்றும் ஈரானின் துறைமுகம் மற்றும் கடல்சார் அமைப்பு ஆகியவை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இதன்படி சபகர் துறைமுக மேம்பாட்டு திட்டத்தில் சாகித் பெஹெஸ்டி முனையத்தை பத்து ஆண்டுகள் இந்தியா நிர்வகிக்கும். வெளிநாட்டு துறைமுக நிர்வாகத்தை இந்தியா கைப்பற்றுவது இதுவே முதல் முறையாகும். நேபாளத்தில் பிரதமர் புஷ்பகமல் பிரசந்தா தலைமையிலான கூட்டணி ஆட்சி நடக்கிறது. கூட்டணி அரசில் இடம்பெற்றிருந்த ஜனதா சமாஜ்வாதி நேபாள கட்சியின் தலைவர் உபேந்திரா ஜாதவ் துணை பிரதமராகவும் சுகாதார இலாகா அமைச்சர் பொறுப்பையும் கவனித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று அமைச்சரவையிலிருந்து அவர் ராஜினாமா செய்துள்ளார். கூட்டணி அரசுக்கு ஆதரவு அளித்து வந்த அவரையும் விலகிக் கொண்டார். ஜேஎஸ்பியின் கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் பன்னிரண்டு எம்பிக்கள் இருந்தனர். கடந்த சில நாட்களுக்கு முன் அசோக் ராய் தலைமையில் ஏழு எம்பிக்கள் ஜேஎஸ்பிஎன் கட்சியை விட்டு விலகியுள்ளனர். அதிருப்தி எம்பிக்கள் ஜனதா சமாஜ் என்ற புதிய கட்சியையும் தொடங்கியுள்ளனர். அந்த கட்சிக்கு நேபாள தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து அளித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை உபேந்திரா வாபஸ் பெற்றுள்ளார். இருந்தபோதிலும் நேபாள communist Maoist centre, R S P, Janata Samajwadi கட்சி, சிஎன்ஜி உட்பட்ட கட்சிகளின் நூற்றி நாற்பத்தி ஏழு எம்பிக்களின் ஆதரவு ஆளுங்கட்சிக்கு உள்ளதால் அரசுக்கு எந்த ஆபத்தும் இல்லை.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.